கடகராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் வீடு அமைந்தால் லட்சுமி யோகம் வரும்?
பொதுவாக கடகராசிக்காரங்களுக்காகவே நிலம் அப்படிங்கிறது ஒரு லட்சுமி யோகம் தான். மேற்கு தலவாசல் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குது. நான் நிறைய பேர்த்த பார்த்தேன். இந்த ராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கண்டிப்பாக வீட்டில் வந்து தங்கும்.
ஐயா, இந்த கடகராசி கட்ட போகிறவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. கட்டினவங்க வீட்டில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கும்?
இந்த தென்மேற்கு மூலையில தான் கவனமாக நீங்கள் பார்க்கணும். வசதி வாய்ப்பு, ஒழுக்கம், செல்வ செழிப்பு இது எல்லாம் கெடுத்துருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடு கட்டுறவங்க வீடு கட்டினவங்க
நீங்கள் எப்படி வாஸ்து பார்ப்பீங்க? ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நம்ம உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஐயா ஜாதகத்தை மிக்ஸ் பண்ணி வாஸ்து வாஸ்துங்கிறாரு, எப்படி தான் வாஸ்து பார்ப்பீங்க நீங்கள்?
ஜோதிடம், பிரசன்னம், வாஸ்து, டைரக்ஷன் இத்தனையும் பார்த்து தான் நம்ம வாஸ்துக்கு ஒரு பிளான் போட்டு அவங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கணும்.
எனக்கு வீடும் இல்லை, நிலமும் இல்லை, எனக்கு ஏதாவது வழிபாடோ இல்லை ஒரு பரிகாரமோ சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த ராசிக்காரங்க வீடு அமையலை அப்படின்னா ஆவணி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய
சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க ஐயா.
ஐயா
திருச்செந்தூர் முருகனுடைய ஆசையோடு, நவகிரகங்களுடைய துணையோடும், பஞ்சபூதங்களுடைய அருளாசியோடும் சரவணபவ வர்ணபாரதியின் அன்பான இனிய வணக்கம் ஐயா.
ஐயா மேஷத்துக்கு பார்த்தாச்சு, ரிஷபத்துக்கு பார்த்தாச்சு, மிதுனத்துக்கு பார்த்தாச்சு, இப்போ கடகத்துக்கு பார்ப்போம் ஐயா. கடகராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் வீடு அமைந்தால் லட்சுமி யோகம் வருங்க?
பொதுவாக கடகராசிக்காரங்களுக்காகவே நிலம் அப்படிங்கிறது ஒரு லட்சுமி யோகம்தான்.
ம் ம்
ஏன்னு கேட்டோம்னா kadaga rasi தான் காலச்சக்கரத்தில் 4வது ராசியே.
ம்
இந்த கடகராசிக்காரங்களுக்கு தாய் வழி சொத்து உண்டுங்க ஐயா. தாய் வழி மூலமாக கண்டிப்பாக வந்து சொத்து, அதன் மூலம் வாடகை வருமானம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்
இந்த கடகராசிக்காரங்க வீடு கட்டுறதுல தனக்குன்னு ஒரு ஆசையை வச்சுருப்பாங்க. ஆசைங்கிறத விட ஒரு பிடிவாதம்னு கூட சொல்லலாம். எனக்கு இந்த ரூம் இப்படி தான் இருக்கணும், ஹால் இருக்கணும், கிச்சன் இருக்கணும், டைனிங் இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும், வீடு வந்து நான் இப்படி வீடு பார்த்தா எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆசை ப்ளஸ் பிடிவாதம்.
ம் 100% ஐயா. இன்டீரியர் கூட ஒரு பெரிய கம்பெனிலாம் கொடுத்து பண்ணணும், இல்லை அவர் தெரிஞ்சவர் இவர் இண்டிவிஜுவலாக பண்ணுறாரு, எனக்கு வேணாம், பெரிய கார்பரேட்டில் கொடுத்தா இன்டீரியர் பண்ணணும், பிடிவாதம் பிடிச்சவங்க கடகம்.
இப்படி பிடிவாதம் பண்ணுவாங்க. ஏன்னா அது ராசியே பிடிவாத ராசி இல்லை.
ம்
ஆனால் அந்த பிடிவாதமே வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற்பாறு நல்லா இருந்தால் அவங்களுக்கு லாபத்தையும் கொடுத்துருது.
ம்
அது கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய ஆள்கள் வந்து அந்த மாதிரி ஆசையை எதிர்பார்க்கக்கூடாது, பிடிவாதத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா லாபஸ்தானமாக இருக்கிறது பாதகமாக போயிடும்.
ம் ம்
அப்போ நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் அவங்களுக்கு வந்து இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. தாய் வழி சொத்தின் மூலம் கண்டிப்பாக வீடு வாடகை வருமானம் இப்படியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கடக ராசிக்காரங்களுக்கு நம்ம தலைவாசல் அப்படின்னு பார்த்தோம்னாவே முதல்ல மேற்கு தலவாசல் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குது. நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன்.
ம்.
கடகராசிக்காரங்க தொழில் செய்கிறாங்கல்ல, வீடு தொழில் இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு மேக்சிமம் தேவை.
ஆமாம்.
அப்போ தொழிலுக்கு அப்படிங்கிறப்ப இந்த மேற்கு தலைவாசல் வந்து நல்ல அற்புதமான யோகத்தை சிறப்பாக கொடுக்குது. நம்ம நிறைய பேர்த்த பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிழக்கு தலைவாசல் வீடு இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தருது. தெற்கு தலைவாசலும் சிறப்பாக இருக்குது. இந்த 3 தலைவாசலில் நம்ம இந்த கடகராசிக்காரங்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் ஜாதகம் பார்த்தவங்களும் சரி, நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கிளைண்ட்டுகளுக்கு நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு மேட்ருக்குன்னு வந்தாங்கனாவே இந்த தெற்கு மேற்கு நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கங்க, கிழக்கு தலைவாசல் உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க நம்ம சொல்கிறோம்.
ம். நிச்சயமாங்கய்யா. நம்ம இது ஒரு புது தகவலாக சொல்லியிருக்கோம். என்னென்னா, மேஷத்துக்கு நம்ம சொல்லலை, ரிஷபத்துக்கு சொல்லலை, மிதுனத்துக்கு சொல்லலை, கடகம் எவ்வளோ யோகம் பண்ணியிருக்கு பாருங்க. தொழில் ஸ்தானத்தை ஃபஸ்ட்டு சொல்கிற பாருங்க. நான் வீட்டுக்கு கேட்டேன், நீங்கள் தொழில் ஸ்தானத்தை சொல்கிறீங்க.
ஏன்னா 4ஆம் இடத்தோடைய அதிபதி சுக்கிரன் அல்ல.
ம்.
அப்போ அந்த சுக்கிரன் வந்து பாருங்கள் எங்கே கரெக்டாக வந்து இந்த கடகத்துக்கு எங்கே போய் இருக்காரு அப்படின்னா பாகிஸ்தானத்துக்கு போயிடறாருல.
ம். ம்.
கடகத்துக்கு 8 பாகிஸ்தான். அப்போ பாகிஸ்தானுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பல்ல.
ம். ம். துலாமில் இருக்க சுக்கிரன் சொல்கிறீங்க, பாகிஸ்தானம் ரிஷபத்தில் இருக்க சுக்கிரன். ஆ.
அதைத்தான் சொல்கிறேங்க. இப்போ கடகத்திற்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன்.
ம். ம்.
அதே சுக்கிரன் கடகத்துக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் தானே உச்சம் பெறாரு. அப்போ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அல்ல.
ஆமாம், ஆமாம். ம்.
இதில் இந்த ராசிக்காரங்களுக்கு ஈசானியம் ஃப்ளாட் வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கும்.
ம்.
இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு ஃப்ளாட் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கிழக்கு பக்கமும் ரோடு, வடக்கு பக்கமும் ரோடு. அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஈசானியம் பார்த்த ஃப்ளாட்டும்பாங்க.
ஓ! அப்படி 2 பக்கம் ரோடு இருந்தால் ஈசானியம் பார்த்த ஃப்ளாட்டு.
ஆமாங்க. இப்போ ஒரு ஃப்ளாட் இருக்குதுன்னா அந்த ஃப்ளாட்டுக்கு கிழக்கு பக்கம் ஒரு ரோடு, வடக்கு பக்கம் ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு இருந்தால் வடக்கும் கிழக்கு இந்த சந்திக்கக்கூடிய அந்த டயக்ராமுக்கு வந்து வடக்கு, இது கிழக்கு, ரெண்டையும் சேர்த்துறப்ப வடகிழக்கு.
ஆ. ஓகே. ம்.
அப்போ அந்த வடகிழக்கு ஃப்ளாட்டு இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும்.
ம். ம். ம்.
கடகராசிக்காரங்களை இப்படி ஒரு இடம் கிடைச்சா விட்டுறவே கூடாது. இதுதான் லட்சுமி யோகங்கிறது.
ம். ம். ம்.
ஈசானியம் பார்த்து ஒரு தெரு வந்து குத்துதுன்னு வச்சுக்கோங்க, அது வடக்கு பக்கத்திலிருந்து வரக்கூடிய ஈசானிய தெருக்குத்தாக இருந்தாலும் சரி, கிழக்கு பக்கத்திலிருந்து ஒரு ஈசானியை வந்து அவங்க ஃப்ளாட்டில் குத்துற மாதிரி இருந்தாலும் சரி, இப்படி ரெண்டு தெருக்குத்தும் அவங்க வீட்டில் வந்து குத்துற மாதிரி தனித்தனியாக இருந்தாலுமே அது லட்சுமி யோகம் தான் இவங்களுக்கு.
ம். ம்.
அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகள் வந்து வெளிநாடு போயிடுறாங்க. நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
இந்த கடகராசிக்காரங்களோட குழந்தைகள் வெளிநாடு, வெளி ஸ்டேட்டில் போய் படிக்கிறது, உயர்கல்வியில் சிறந்து விளங்குறது.
ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயம். இதுல எல்லாம் அவங்க நிறைய சக்ஸஸ் அடைஞ்சிட்டு இருக்காங்க கடகராசிகளோட இருக்கக்கூடிய குழந்தைகள்.
கடகராசிக்காரர்கள் குழந்தைகள். ஆ.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கண்டிப்பாக வீட்டில் வந்து தங்கும். 4ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கிறப்ப இவன் குலதெய்வத்தையே போய் வழி பண்ணினாலும் குலதெய்வம் வந்து இவங்க வீட்டில் வந்து ஜம்முன்னு உட்காந்துக்குது.
ம்.
அதுவே இவங்களுக்கு அது நீங்கள் பாருங்கள், இந்த டைட்டில் நீங்கள் சொல்கிறப்பவே லட்சுமி யோகம்னு வேற சொல்லிவிட்டீங்க.
ஆமா. இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த எண்ணம் தோணல.
இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லவே இல்லையே, ஏன் இந்த ராசிக்கு மட்டும் லட்சுமி யோகங்கிறீங்க?
ஆமா. என்னமோ திடீர்னு ஞாபகம் வந்துச்சு சொல்லிட்டேங்கய்யா.
அது ஏன்னா பாகிஸ்தானத்துடைய அதிபதி வந்து 4ஆம் இடத்த அதிபதி பாகிஸ்தானத்தில் உச்சம் பெறனால இவங்களுக்கு மிகப்பெரிய யோகம்.
ம்.
இவங்க எல்லாமே நீங்கள் எதை கட்டுறீங்களோ இல்லையோ, இந்த கடக ராசிக்காரங்க தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரூம்பை கட்டிடணும். உட்காந்துட்டு ப்ரேயர் பண்ணுறாங்கல்ல, மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, குழந்தைகள் விளையாடுறதுக்குன்னு ஒரு இடத்த, இதையெல்லாம் கடகராசிக்காரங்க தன்னுடைய வீட்டில் வச்சாங்கன்னா அதிர்ஷ்டம்.
மெடிடேஷன். ம். ம். எப்படி மேஷத்துக்கு சாமி ரூம் கட்டணுமோ?
சாமி ரூம் கட்டணுமோ இவங்களுக்கு வந்து மெடிடேஷனுக்கு சிறப்பான இடம்.
ம்.
ஏன்னா அது கடகராசியோட அதிபதி சந்திரன். சந்திரன்னா மன அமைதி கொடுக்கறது. அப்போ மன அமைதிக்காக ஒரு ரூம்பு சின்னதாக கூட ஒரு 6க்கு 6 8க்கு 8 ஒரு ரூம்பை கட்டினாங்கனாவே அது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுக்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
அது இல்லாமல் இவங்களுக்கு இயற்கையாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வடக்கு கிழக்கு இந்த ஈசானிய பார்வையிலிருந்து வரக்கூடிய அந்த அலைகளுடைய சக்தி இந்த வீட்டில் உள்ள எல்லாமே புகுந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடகராசிக்காரங்களுக்கு வீடு எந்நேரம் ஒரு கலகலப்பாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது.
ஓ!
கடகராசிக்காரங்களுக்கு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது.
ம்.
நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு வீட்டில் எந்நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர்னாச்சும் இருப்பாங்க, சாப்பாடு ஆக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த சாப்பாடு ஆக்கி அந்த குடும்பத்தோடு உட்காந்து எல்லாம் ஒன்றா சாப்பிடுவாங்க. அதில் என்னன்னா குழந்தைகள் வந்து வளர்ச்சி அடைஞ்சி அடுத்த டெவலப்புக்கு போயிடுவாங்க. கடைசி காலத்தில் அந்த வீட்டில் அவங்களே தான் உட்காந்துட்டு இருக்கணும். இது ஒரு விஷயம். அது அந்த 4ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடமான வெளியூர் வெளிநாடு நீண்ட தூர பயணங்களில் செல்றனால வீட்டில் கடைசியில் வந்து இவங்க குடும்பத்தோடு தான் ஒரு 4 பேர், அப்பா அம்மா, அவங்க சர்க்குலேஷனில் உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுத்துருக்கும்.
ம். ம்.
இப்படிப்பட்டதெல்லாம் ஒரு அமைப்பு அவங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்குங்க ஐயா.
நிச்சயமாங்க. நிச்சயமா. இந்த கடகராசிக்கார குழந்தைகள் கூட, இவங்க எவ்வளோதான் சொத்து வச்சிருந்தாலும் சரி, அவங்க அதுக்கு மேல தான் சம்பாரிக்கிறாங்க.
அதுதாங்க ஐயா. இப்போ அதான்ப்ப ஒருத்தர் போய் சம்பாதிக்கிறதுக்கு எந்த வீட்டில் உச்சமாகுது பார்த்துங்க, குருவோடைய வீட்டில் உச்சமாகுது பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
அதாவது குழந்தைகள் அப்படிங்கக்கூடிய குருவோடைய வீட்டிலேயே போய் 4ஆம் இடம் உச்சமாகறப்ப தன்னுடைய தகப்பன் தாய் சொத்து இல்லாமல் இவங்களே நிறைய சொத்து வாங்கிடுவாங்க.
ம். வாங்கிருவாங்க. அது வந்து உங்களுக்கு சின்ன கம்மியா இருக்க மாரி தெரியும்.
இவங்க சொத்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நம்மளே பார்த்துருக்குறோம்.
ம். ம்.
இவங்க சொத்துக்கு பக்கத்தில் நீர்நிலை அதிகமாக ஓடிட்டு இருக்கும்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க இடம் வாங்கின இடத்துல தண்ணி ஓடும்.
ம்.
அட்லீஸ்ட் தண்ணி ஓடலினாலும் ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்துல வந்து பெரிய போர்னாச்சு போட்டு அந்த இடத்த தண்ணி சர்க்குலேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகளையெல்லாம் வச்சுருப்பாங்க.
இல்லன்னா வாட்டர் டேங்க் இருக்குங்கய்யா.
வாட்டர், அதை தான் சொல்கிறேங்க, தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய டேங்கோ இல்லை ஒரு தண்ணி நீரோட்டம் உள்ள இடமோ அவங்களுக்கு இயற்கையாகவே தண்ணிக்கு பஞ்சம் வராதுங்க.
ஆ. ம். ம். சாப்பாட்டுக்கும் பஞ்சம் வராது, தண்ணிக்கும் பஞ்சம் வராது.
மெயினாக வந்து சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பஞ்சம் வராது.
ம்.
அது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். கடகராசிக்காரங்க நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம்பு, ஹாலு, கிச்சனு, அடுத்தது டைனிங்கு. டைனிங் இல்லாமல் கட்ட மாட்டாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கடகராசிக்காரங்க மட்டும் பாருங்கள், டைனிங் கண்டிப்பாக இருக்கும் அவங்க வீட்டில். நீங்கள் ஒரே பெட்ரூம் கட்டினாலும் போதும்பாங்க, ஆனால் டைனிங் வேணும்பாங்க.
ம்.
ஏன்னா சாப்பிட்றதில்ல, சந்திரன் ஆட்சி, சாப்பாட்டுக்கு இடம் வேணும்பாங்க.
ம்.
அப்போ டேபிள் இல்லாமல் இருக்காது.
டைனிங் டேபிள் இல்லாமல் இருக்காது.
இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
நம்ம யோகத்தையே பேசணுமில்ல, எங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பேசணுமில்ல.
ம். ஆமாம், எங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாம், அதையும் சொல்லணும்ல. ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் பிடிவாதத்தால் சில பேர், எல்லாருமே நம்ம சொல்ல முடியாது, சில பேர் பிடிவாதத்தால் என்ன பண்ணுவாங்க, டாக்குமெண்ட்டை கொண்டு போய் சில இடங்களில் வச்சு இது இல்லாமல் இன்னும் அடுத்தது ஏதாச்சும் பண்ணலான்னு ஒரு டாக்குமெண்ட்டை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ ஓ ஓ இதை ப்ரூஃபாக கொடுத்து.
ஆமாம், ப்ரூஃபாக கொடுத்து. ஏன்னா 4ஆம் இடம் சுக்கிரன், அந்த சுக்கிரன் இந்த கடகத்துக்கு 3ஆம் இடத்துல நீசமாயிடுறாருலங்க. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை கொண்டாந்து அங்கே வச்சு இதை வச்சு ஏதாச்சும் ஒரு பணத்தை வாங்கி நம்ம வேறு ஏதாவது டெவலப் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பித்து என்ன ஆகும்னா அதில் கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும்.
கடகராசிக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வாங்கின லோன் வாங்கியிருப்பாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக அடசு வரப்பையும் திருப்பி அது மேலே ஒரு டாப்பப் போட்டு ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்கிறது இது பண்ணுறாங்க.
அதான் பண்ணுறாங்க. இப்படி பண்ணி அவங்க சக்ஸஸ்ங்கிறது அடையுமானா கண்டிப்பாக சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. கடகராசிக்காரங்க ஒரு கடனை வாங்கினா அந்த அடைக்கிற வரைக்கும் முடிக்காமல் அதை அடுத்த லோனுக்கே அப்ளை பண்ணக்கூடாது.
கூடாது. ஆ.
பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க செஞ்சிட்டு இருக்கிற 2 தொழிலையுமே நஷ்டத்தை கொடுத்துரும்.
ம்.
ஒரு தொழிலை பண்ணுறாங்க அப்படின்னா அது புதுசாக ஒரு டாப்பப் பண்ணி பண்ணிங்கன்னா அது கடன் ரெட்டிப்பு மடங்காக தான் இருக்கும். ஏன்னா புதனோட வீட்டில் தான் நீசம், அது ரெட்டிப்பாக தான் ஆகும்.
ம்.
5 லட்சம் இருந்தால் 10 லட்சம் ஆகும், 10 லட்சம் இருந்தால் 20 லட்சம் ஆகும்.
ஓகே.
இப்படி ரெட்டிப்பாகுமே தவிர கடைசியில் வந்து பார்த்தா திரும்பி பார்த்தோம்னா ஒரு நம்மளுடைய பிடிவாதத்தினால ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் அங்கே லாக் ஆகி போயிடும்.
ஓ ஓ ஓ.
அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக செலவு பண்ணணும்.
ஐயா, இந்த கடக ராசி கட்ட போகிறவங்களுக்கும் நம்ம அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. கட்டினவங்க வீட்டில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கும்?
ஐயா, பொதுவாக கடகராசிக்காரங்க வீடு கட்டுறத போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கட்டினவங்களா இருந்தாலும் சரி, இந்த தென்மேற்கு மூலையில் தான் கவனமாக நீங்கள் பார்க்கணும்.
ம்.
தென்மேற்கு மூலையில் தான் அவங்களுக்கு ப்ராப்ளமே வரும்.
ம்.
தென்மேற்கு மூலையில் ப்ராப்ளம்னா என்ன ப்ராப்ளம்னா, தென்மேற்கு மூலை நம்ம எப்பயுமே உயரமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த உயரமாக இல்லாமல் பள்ளமாக வந்துடுறது.
ம்.
பள்ளமாக வந்துடுறதுன்னு என்ன பண்ணுவாங்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, கிராம சைடில் கிணறு, டவுன் சைடில் போர் போட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த தென்மேற்கு மூலையில் போர் போட்டு வச்சிடுறது, தென்மேற்கு மூலையில் செப்டிக் டேங்க் போட்டு வச்சிடுறது, இல்லை இந்த தண்ணிகளெல்லாம் ஃபில்டர் ஆகி கொண்டாந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு குழி மாதிரி வெட்டி கொண்டாந்து உள்ளே விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்போ இந்த தென்மேற்கு மூலை சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுக்கும்.
இப்போ இதனால அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை வரும்? இந்த மாதிரி ஒரு தென்மேற்கு மூலையில் பாதிப்பு பண்ணிட்டாங்க.
இப்போ தென்மேற்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னாவே ஐயா நல்ல விஷயங்களே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சில கெட்ட விஷயங்களை அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை, நம்ம டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ரெண்டுமே தெரியணும் இல்லையா?
ரெண்டுமே தெரியணும். இப்போ தென்மேற்கு மூளைனா அந்த மூளையோடைய அதிபதி யாருன்னா ராகு பகவான் தான்.
ம்.
அவர் நல்லா இருந்தாருன்னா ராகு போல கொடுக்குற ஆள் யாருமே கிடையாது. நல்ல விதமாக ஆளை வந்து கோபுரத்தில் வச்சு உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு போயிடுவார்.
அதுவும் எப்படி ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில், ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் கொண்டு வரும்.
சாட்டு, அதாவது சாட்டு ஒரு பாம்பு நாகப்பாம்பு பார்த்தீங்கன்னா துளுன்னு தான் இருக்கும். படம் எடுத்தால் எப்படி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் புஷ்ஷுன்னு தெரியும், பெருசாக தெரியும். அந்த அளவுக்கு கோபுரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்த்துரும். அதே கொஞ்சம் மோசமாச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் தர ரேஞ்சில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல்ல ஃபஸ்ட்டு ஆடம்பரத்துக்குள்ளே கொண்டு போய் ஆளை உள்ள விட்டுருவார்.
தென்மேற்கில் கட்டுறப்ப
தென்மேற்கு மூலையில் தவறான விஷயங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும்.
ம் ம்
தவறான விஷயம்னா கிணறு, போரு, செப்டிக் டேங்கு, அதாவது அந்த இடம் வந்து பள்ளம் பண்ணிடுறது, இப்படி எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல அவங்க மாட்டிக்கிறனால என்னென்னா, முதல்ல ஆடம்பரத்தை நோக்கி அவர்களுடைய எண்ணம் போய் ஆடம்பரம் பண்ணால் என்ன ஆகும்? ஆடம்பரம் எந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க? ஒரு சீட்டாட போகிறது, இல்லை கிளப்பு, ஃபாரின் டூரு, இது மாதிரி தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக ஆடம்பர செலவு பண்ணி லாஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையை கிட்டுரும்.
ரெக்ரேஷன் கிளப்பு, இல்லை ஃபாரின் டூர்ஸ் போகிறது. ம்
சிம்பிளாக சொல்ல போனால் ஒழுக்கம் கொஞ்சம் தவறும்.
தவறும். ம்
ஒழுக்கம் அப்படிங்கிறது ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் குறையும். ஏன்னா அது தென்மேற்கு மூலைங்கிறது வாஸ்துல நம்ம சொல்கிறது கன்னி மூலைம்போம்.
ம்
கன்னி சொன்னோம்னா சொல்கிறாங்க, கன்னினா யார்? பெண்களை பற்றி சொல்கிறது. அப்போ அவங்க நல்லா கேரக்டர் வைஸில் அந்த வீட்டில் இருக்கிறவங்க கரெக்டாக இருந்தாலுமே அந்த பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் அதனுடைய வைப்ரேஷன் அவங்களுக்கு கொண்டே கொடுத்துக்கிட்டே இருக்கும்
ம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வேலையை பார்ப்போம்.
எல்லாத்துக்குமே.
ம்
அதாவது நம்ம ஒரு இடத்துல எங்கே போய் நிற்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தானே நம்ம மாறுறோம் இல்லைங்க இயற்கையாகவே.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்போ நல்ல ஒரு மனிதன் கூட அந்த ராகு அப்படிங்கக்கூடிய ஆதிக்கம் அவர்களுக்குள்ள உள்ளே போய், ராகுங்கிறது நிழல் கிரகம் அல்ல, உள்ளே போகிறது தெரியாது, வெளியில் வர்றது தெரியாது.
ம்
இப்படி உள்ளே போய் அவங்களுடைய குணாதிசயங்களே மாற்றிடுதுங்க.
ம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நேற்று நல்லா இருந்தார், நான் இப்போ எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
மாத்துறப்ப நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏங்க இவரா அப்படிப்பட்ட ஆளே இவர் கிடையாதுங்களே, நீங்கள் என்னங்க இவரை தான் சொல்கிறீங்களா இல்லை வேற யாரையாச்சும் சொல்கிறீங்களா அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த நெல்லா இருந்த மனிதரை கூட தன்னுடைய கேரக்டர் வாய்ஸை மாற்றி அவங்களுடைய வசதி வாய்ப்பு, ஒழுக்கம், செல்வ செழிப்பு இது எல்லாம் கெடுத்துருது.
ம் ம்
நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடு கட்டுறவங்க வீடு கட்டினவங்க உங்கள் இடத்துல தென்மேற்கு மூலை சரியாக இருக்குதா?
ம்
இப்போ வீடு ஃபுல்லாக கீழே கட்டிடுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நீட்டாக கட்டியிருப்பாங்க. இந்த ரெண்டாவது மாடி கட்டுவாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த ரெண்டாவது மாடி கட்டுறது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தென்மேற்கு மூலையிலேயே தான் கட்டணும். எப்பயுமே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி மேலே ஒரு பெட்ரூம் கட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் தென்மேற்கு மூலையில் தான் கட்டணும்.
ம்
கீழே எப்படி பெட்ரூம் போட்டுருக்கிறீங்களோ அதே நேரம் தான் கட்டணும். இவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கடக ராசிகளை சம்மந்தப்பட்டவங்க இந்த தென்மேற்கு மூலையில் கட்டாமல் வீட்டோடைய பார்வைக்காக முன்னாடி எனக்கு நல்லா தெரியட்டும் அப்படிங்கிறக்கப்ப வடக்கு பக்கம் கொண்டே கட்டிடுவாங்க.
ம்
வடக்கு கிழக்கு பக்கத்தை கட்டி தெற்கு மேற்கு பூரா காலியாட விட்டுருவாங்க. அப்போ தெற்கு மேற்கு காலியாட விடுறப்ப வந்து இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நிறைய சந்திக்கிறாங்க. அப்போ நம்ம போய் நிறைய இடத்துல வாஸ்து பார்க்க போயிட்டு அவங்களுக்கு நிறைய சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம், அவங்களையும் ஜெயிக்க வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வாடிக்கையாளர்கள்ட்டையும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நம்ம அழகாக சொல்லிவிடலாம், இந்த இடம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதே மாதிரி தான் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
அப்போ அதுக்கு நம்ம ரெமெடி கொடுத்தாகணுமில்ல, அந்த ரெமெடி சார்ந்த விஷயங்களையும் நம்ம சொல்லணும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நீங்க எப்படியா வாஸ்து பார்ப்பீங்க? ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நம்ம உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஐயா ஜாதகத்தை மிக்ஸ் பண்ணி வாஸ்து வாஸ்துங்கிறாருன்னு எப்படி தான் வாஸ்து பார்ப்பீங்க நீங்க? ஒரு வீட்டுக்கு போனா?
சூப்பரான கேள்விங்க ஐயா. வாஸ்து பார்க்குறதுங்கிறதுல எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
என் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலாக தான் இருக்கும். இப்போ நான் வாஸ்து பார்க்க போகிறேன்னா இந்த பிளானை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, நான் உங்கள்கிட்ட ஒரு வரைபடம் அனுப்பிச்சிருக்கிறேங்க, இது வாஸ்துப்படி இருக்குதான்னு கேட்டால் எனக்கு ஃபஸ்ட்டு கோபம் தான் வரும்.
ம்.
ஏன்னா ஜோதிடம்ங்கிறது நம்ம ஆன்லைனில் கூட பார்த்து சொல்லலாம். அவங்க அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சொல்லலாம். ஆனால் வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் நிலத்தத்துவம். நிலத்தில் கொண்டே நம்ம காலை வச்சு நின்னா மட்டும்தான் அந்த இடத்துல அந்த பஞ்சபூதங்கள் வேலை செய்யும்.
ம். ம்.
அப்போ நான் என்னோட விசிட் அப்படின்னா முதல்ல உங்கள் ஸ்பாட்டுக்கு வருவேங்க ஐயா.
ம்.
ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே முதல்ல மண் நல்லா இருக்குதா? இப்போ ஒரு மனுஷன் இருக்கிறான்னா ஆள் பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டியாக இருந்தால் போதுமா? உள்ளே எதையும் இது ஏதாச்சும் கெட்டு போச்சா, இல்லை தண்ணி தவிடுக்குது அவன் போடுவானா, இல்லை உருப்படியாக வேலை வெட்டிக்கு போகிறானான்னு ஒரு அந்த பஞ்ச அங்கங்களையும் பார்க்கணுமில்ல.
மாப்பிள்ளையா அப்ப இப்ப செக் பண்றாங்கல்ல. எல்லாரும் போய் பார்க்குறாங்கல்ல.
செக் பண்ணுறாங்கல்ல, மாப்பிள்ளை டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்கல்ல, மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் வியாதி இருக்குதா இல்லையான்னு
ஆமா. ஆமா. ஃபோட்டோவ பார்த்து யாரும் ஓகே பண்றது இல்லையே.
பண்ணுறது இல்லைல்ல, இத்தனையும் கேட்குறாங்க.
ஆ.
அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், இடத்துக்கு முதல்ல பிரசன்ன ஜாதகம் போட்டு பார்க்கணுங்க ஐயா.
ஓ! பிரசன்னம் போட்டுருவீங்களா? இடத்துக்கு போன உடனே?
நான் ஒரு இடத்துக்கு போனால் பிரசன்ன ஜாதகம் போட்டு பார்ப்பேன், இடத்துக்கு ஒரு ஜாதகம் போட்டு பார்ப்பேன்.
ஓகே, ஓகே. ம்.
இடத்துக்கு ஏன் ஜாதகம் போட்டு பார்க்குறோம்? பூமிக்கு மேலே கட்டக்கூடிய வீட்டுக்கு காரகன் சுக்கிரன். ஆனால் அந்த நிலம்னு இருக்குதுல்ல, நிலத்துக்கு காரகன் செவ்வாய் இல்லை. அப்போ இங்கே வந்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னா செவ்வாயுடைய ஆதரவும் தேவை, சுக்கிரனுடைய ஆதரவும் தேவை. செவ்வாய் கீழே ஒழுங்காக உட்கார்ந்தா தான் சுக்கிரன் மேலே உட்கார முடியும். செவ்வாய்ங்கிறது அஸ்திவாரம், சுக்கிரங்கிறது மேலே கட்டக்கூடிய வீடு. அப்போ அந்த பூமி தத்துவத்துக்கு ஒரு ஜாதகத்தை போடணும். அப்போ இந்த நாலாம் இடத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த நாலாம் இடத்துல தோஷம் இல்லாமல் இருக்குதான்னு பார்க்கணும்.
ம்.
தோஷம் இல்லைன்னா எப்படி, தோஷம் இருக்குதுன்னா எப்படி, தோஷம் இல்லைன்னா எப்படின்னா, இந்த நாலாம் இடத்துல வீடு கட்டுறதுக்கு ஆகாத அப்படின்னு கிரகங்களில் பார்த்தோம்னா நம்ம ஒரு 3 பேர்த்த சொல்லலாம்.
ம்.
மாந்தி, ராகு, கேது. இது மெயின். அந்த 3 பேர் தான் ரொம்ப முக்கியம். ஒரு பிரச்சனத்தை போடும் பொழுது அந்த உதய லக்னம் உழுகுது பார்த்தீங்களா, அந்த உதய லக்னத்துக்கு அந்த நாலாம் இடத்தை போடணும்.
ஆமா. உதய லக்னத்தில.
நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னம்னா, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஐயா உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் எங்கே சொல்கிறீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தை நீட்டாக நம்ம நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு, உங்கள் குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுடைய வாழ்ந்தவங்க முன்னோர் இருப்பாங்களே பார்த்தீங்களா, அவங்கள பூரா மனசார வழிபட்டுக்குங்க. அதே மாதிரி நானும் என்னுடைய குலதெய்வம், என்னுடைய மூத்தவர்கள், என்னுடைய மானசீகமாக இருக்கவங்களையெல்லாம் மனசார நான் வேண்டிட்டு, நீங்களும் வேண்டிக்குங்க, உங்கள் குலதெய்வத்தை பூரா வேண்டிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்களை எனக்கு எதாக இருந்தாலும் சொல்லி காட்டுன்னு சொல்லிடு அப்படிங்கிறப்ப ஒரு நேரத்தை அவங்க கரெக்டாக ப்ரேயர் பண்ணிட்டு எடுப்பாங்க. காலையில் ஒரு 10 மணி 17 நிமிஷம், 10 மணி 2 நிமிஷம் ஒரு நேரத்தை கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்துக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரசன்ன ஜாதகம் போடணும். நம்ம இடத்துல போய் போடணும்.
அங்கே இடத்துக்கு போய் ஆ சரி. ம்.
அப்போ இடத்துல போய் போடும் பொழுது இந்த உதய லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல மாந்தின்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கண்டிப்பாக பக்கத்தில் அவங்க இடத்துக்கு பக்கத்தில் சுடுகாடோ அல்லது முச்சிந்தி, ஏதாச்சும் பணம் தூக்கிட்டு போகக்கூடிய முச்சிந்தியோ அல்லது பிரேத சாபம் உள்ள அந்த எனர்ஜி பவர் அந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்
ஆமாம். அதாவது சில நேரத்தில் இந்த சுடுகாடே கூட இப்போ முதல்ல சுடுகாடாக இருந்திருக்கும், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி வீடாக இருந்திருக்கும், அந்த பிரேத சாபம் உள்ளே இருக்கும்.
இருக்கும்.
ம்.
அது இந்த மாந்தி இருந்தால் இது இருக்கும். இல்லை அப்படின்னா, அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் யாரையாச்சும் ஒருத்தரை அவங்க சொந்த இடத்துல தாத்தனை போச்சிருப்பாங்க, அம்மாயை போச்சிருப்பாங்க, இப்படி யாரோ ஒருத்தரை போச்சிருப்பாங்க. அந்த பவர் வந்து அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அது நிறைய ப்ராப்ளங்களை சந்திப்பீங்க.
என்ன வாஸ்து பிரகாரம் வீடு கட்டினாலும்.
என்னதான் நீங்கள் வாஸ்து பிரகாரம் சூப்பராக கட்டுங்க, அளவு போட்டு ஜம்முன்னு கட்டுங்க, அந்த இடத்துனால தோஷத்தினால நீங்கள் வந்து அதை வளர்ச்சி அடைய முடியாது.
ம்.
அந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்குன்னு சில தோஷத்துக்கு உண்டான வழிபாடுகள், பூஜைகள், அந்த உண்மையான ஒரு தத்துவங்களோடு பண்ணக்கூடிய நிவர்த்தி இருக்குது. அது அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும். அப்போ இதுக்கு பேரெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா, ஜோதிடத்திலையும் இந்த வாஸ்துலையும் இதுக்கு பேர் நிலச்சல்லிய தோஷம்னு பேர், பூமி சல்லிய தோஷம்னு.
ம்.
அப்போ அந்த இடத்துல பூமி சல்லிய தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும்.
ம்.
அடுத்தது வந்து இடத்துடைய ஓனருடைய ஜாதகத்தை நான் பார்ப்பேன்.
ம்.
பார்த்து உங்களுக்கு இப்போ தற்சமயம் வீடு கட்டுறதுக்கு சாதகமாக இருக்கா?
அது முக்கியம் இல்லை.
இப்போ இன்னைக்கு கரண்ட்டில் இப்போ நிறைய பேர் வீடு கட்டி பாதியில் நிற்கும்.
ஆமாம்.
நம்ம என்ன சொல்லுவோம், வாஸ்து பிளான் சரியில்லை அப்படி இப்படிம்பாங்க எல்லாருமே. அப்படி கிடையாது, நீங்கள் ஆரம்பித்த நேரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
ம். இல்லைன்னா உங்களுக்கு அந்த யோகம் இல்லாமல் திடீர்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம்.
யோகம் இல்லாமல் திடீர்னு கட்டி பாதியில் நின்று போயிடுறது.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு யோகம் இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி யோகம் இருந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்னென்ன வேணுங்க, உங்களுடைய பட்ஜெட் எவ்வளவு. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்களுடைய சக்தி ஒரு 25 லட்சம் 50 லட்சம்னா அந்த 50 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் வீட்டை கட்டிக்கணும். நீங்கள் 75 லட்சம் 1 கோடி ரூபாய்க்கு டார்கெட் போட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து கடனை வாங்கி வீடு கட்டிக்கணும்னா வாஸ்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ம். அப்போ அந்த பட்ஜெட் கேட்குறதே இந்த வாஸ்து பிளான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பாக கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இப்போ நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பட்ஜெட்டே கேட்குறது.
ம். ம்.
உங்களுடைய பட்ஜெட்லேருந்து ஒரு 5 லட்சம் சமாளிக்கலாம்.
ம்.
20 லட்சம் 30 லட்சம் போட்டால் யார் கட்டினாலும் சமாளிக்க முடியாதுங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன வேணும், பெட்ரூம், ஹால், கிச்சன், டைனிங், இது மாதிரி என்னென்ன கேட்குறாங்களோ அதையெல்லாம் நம்ம பார்த்து முதல்ல வாஸ்துப்படி அவங்களுக்கு ஒரு டிராங்கி, ஒரு கருவை வந்து உருவாக்கி கொடுத்து, இதையெல்லாம் தாண்டி வாஸ்துவையும் தாண்டி இன்னும் வந்து இந்த வாஸ்துல வந்து மனப்பொருத்தன்னு பழங்காலத்திலேயே மனையடி சாஸ்திரம்னு கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். அதுதானே முந்தி சொல்லுவாங்க. இப்ப தானே வாஸ்து நேம் சொல்றோம்.
ஐயா இன்னைக்கும் வாஸ்துன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மனையடி சாஸ்திரம் தான் மூலாதாரம்.
சாஸ்திரம் தான் முதல்ல சொல்லுவாங்க. ஆமா.
அப்போ அந்த மனையடி சாஸ்திரத்தில் தான் நீங்கள் அந்த வீட்டுக்கு உண்டான மேப் போடும் பொழுது அது அவங்க வீட்டுக்கு வரவு செலவு எப்படி இருக்குது, இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் யோகம் எப்படி இருக்குது, வீடு கட்டினதுக்கப்புறம் ராசி எப்படி இருக்குது, இந்த வீட்டுக்கு வயசு எப்படி இருக்குது, வீட்டுக்கு கண் இருக்குதா, வீட்டுக்கு உயிர் இருக்குதா, இந்த மனை வந்து சிங்கத்தோட மனையா, யானையோட மனையா, பசுவோட மனையா, இல்லை நாய் மனையா, கழுத மனையா, இப்படி எல்லாம் ஆராய்ந்து நான் ஒரு டிராயிங் வரைஞ்சி அவங்களுக்கு வந்து கொடுப்பேன். இதில் அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மன பொருத்தம் பார்க்குற இல்லைங்க, அந்த நட்சத்திரத்துக்கும் வைநாசிக நட்சத்திரமாக வந்துடக்கூடாது. இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு வீடு சூப்பராக இருக்குங்க, எல்லா பிளான் பக்காவாக இருக்கும்.
ஆ.
ஆனால் அந்த வீட்டுடைய பத்திரத்துடைய உரிமையாளருடைய நட்சத்திரத்துக்கு அந்த மனப்பொருத்தவங்களுடைய நட்சத்திரம் வந்து வைநாசிகமாக போயிடும்.
ம்.
22வதுல 88வது பாதமாக வந்துடும். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ஜெயிக்கவே முடியாதுங்க, கஷ்டப்படுவாங்க. இப்படி தான் நான் வந்து ஜோதிடம், பிரசன்னம், வாஸ்து, டைரக்ஷன், ஒரு இடத்துக்கு போய் திசை வச்சு பார்க்கணும். இந்த இடம் கிழக்கு பார்த்து கட்டுறதா வடக்கு பார்த்து கட்டுறதா, இதை வச்சு தான் கண்டே பிடிக்க முடியும். இத்தனையும் பார்த்து தான் நம்ம வாஸ்துக்கு ஒரு பிளான் போட்டு அவங்களுக்கு சக்ஸஸாக கொடுப்போம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது வரைக்கும் ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட பிளான் நிறையா போட்டு கொடுத்துருக்குறோம். சக்ஸஸாக எல்லாருமே ஓரளவுக்கு மன நிறைவான வாழ்க்கை.
அருமை.
அந்த திருச்செந்தூர் முருகன், நவகிரகம், பஞ்சபூதம், இந்த அடியனுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு பிச்சையை கொடுத்ததுக்கு நான் இந்த நேரத்தில் வந்து திருச்செந்தூர் முருகனையும் நான் வணங்கிக்கிறேங்க.
நன்றி, நன்றிங்க. அருமை, அருமை. வீடு கட்டுறவங்க, வீடு கட்ட திட்டம் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம வழிகாட்டிட்டோம். எனக்கு வீடும் இல்ல, நிலமும் இல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ஏதாவது ஒரு வழிபாடோ, இல்ல ஒரு பரிகாரமோ சொல்லுங்க. நாங்களும் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு கேட்கிற கடகராசி உறவுகளுக்கு வழிகள் சொல்லுங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கடகராசிக்காரங்களுக்கு வீடே கட்ட முடியலன்னு என்னன்ட்டு.
ம். ம்.
இது என்னுடைய வாடிக்கையாளர்களுடைய அனுபவத்தை நான் அந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும்.
சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க. ம்.
ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு வாடிக்கையாளர் வீடே கட்ட முடியல. ஆனால் சொந்தமாக நிலம் வச்சுருக்காங்க, பணமும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவங்க நம்மக்கிட்ட வந்து இந்த வீடு கட்டக்கூடிய விஷயத்தை ரொம்ப நாளாக கேட்கவே இல்லை.
ம்.
கேட்காமையே அவங்க அக்கம் பக்கத்துலேயே சில பேர்த்துக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கடைசியில் நம்மளுடைய மெயினான ஆஸ்தான வித்துவான்ட்டு போகலான்ட்டு வர்றப்ப தான் நம்ம அதில் ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சோம். அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம செஞ்சு அவங்களுக்கு ஒரு வீட்டை, அழகான வீட்டை அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னோம்னா, முதல்ல கடகராசிக்காரங்களுக்கு தானம் தான் மெயின் தானம்.
ம்.
இருக்கிறதுலையே ஒரு வீடு அமையலைன்னா நாளுக்குடையவன் சந்திரன் தான். அப்போ ஒரு வீடு அமையணும்னா முதல்ல தானம் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஆவணி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பார்வதி தேவி, அந்த தேவியாருக்கு எலுமிச்சை மாலை ஒன்று கட்டி போட்டு எலுமிச்சை சாதம் செஞ்சு படையல் போட்டு எனக்கு என் ஒரு வீடு கட்டி நான் நல்லபடியாக உட்காரணும், ஒரு நிலம் வாங்கி நல்லபடியாக உட்காரணுன்ட்டு நான் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த பார்வதி தேவியாரை வழிபடுறது அப்படிங்கிறது இது தெய்வ வழிபாடுகளுக்கு மிகப்பெரிய யோகம்.
ம்.
அப்படி பண்ணுனாங்க, அவங்களுக்கு ஒரு நிலம் வீடு கட்டி சக்ஸஸாக வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாலுமே. இதோட இன்னும் ரெண்டு விஷயத்தையும் சொன்னேன். ஏன்னா நம்ம எப்பயுமே பரிகாரங்கள் சொல்லும்போது வழிபாடு, அன்னதானம், ஒரு உயிரை வளர்க்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே எப்பயுமே பண்ணுவேன். அப்போ உங்களுடைய வீடு காலி இடம் இருந்தாலும் சரி, தோட்டம் இருந்தாலும் சரி, தோட்டத்தில் எலுமிச்சை மரத்தை வளர்த்துருங்கன்னு சொன்னேன்.
ம். இல்லை, இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கேன்னா ஏதோ ஒரு இடத்துல எலுமிச்சை பழத்தை வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும்.
எலுமிச்சை மரம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும். இல்லைன்னா ஒரு சின்ன தொட்டி நாச்சி வச்சு ஒரு ஓரமாக ஒரு இடத்துல எலுமிச்சை மரத்தை நட்டு அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த மரம் வளர்த்து வளர உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மைனஸ் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகி நீங்கள் சக்ஸஸாக அடைஞ்சிடுறீங்க.
ம்.
எலுமிச்சம்பழத்தோடைய அந்த உணவுகளை நீங்கள் தானம் பண்ணலாம்.
ம்.
இதில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தானம் வந்து ஒருத்தருக்கு பசிக்குதுன்னா பசிக்கிறவனுக்கு சோறு போடுறது தான் தானமே தவிர, நீங்கள் பாட்டுக்கு போய் எல்லாத்துக்கும் நல்லா தின்னுட்டு இருக்கிறவனுக்கே சோறு போடுறதுக்கு பேர் தானம் இல்லை. அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு தானம் பண்ணணும்னா அதுக்குன்னு சில பேர் இருக்காங்க.
ம்.
அப்போ கடகராசிங்கிறது தாய் ராசி. அப்போ இந்த ராசிக்காரங்க வீடு அமையலை அப்படின்னா இந்த குழந்தைகள் காப்பகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தெரியும், தெரியும். ம்.
அந்த குழந்தைகள் காப்பகத்தில் கடைசி நிலை ஊழியர் அப்படின்னா யாரை சொல்லுவோம்? இந்த ஆயா அம்மாம்பா.
ம். ம்.
அந்த குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு எது அந்த துணி மாற்றி அந்த கழிவுகள் எல்லாம் போட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு தாய். அந்த குழந்தைகள் காப்பகத்துக்கு நீங்கள் இந்த அன்னதானம் அப்படிங்கக்கூடிய அந்த சாப்பாட்டை வந்து நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம், வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல பலன்.
அருமைங்க, அருமை. அது
அதே மாதிரி அந்த ஆயா அம்மாவுக்கு எலுமிச்சை சாதத்தை கொண்டு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தாலுமே அவங்க பருகுன அவங்கனாவே அவங்களுடைய தாகம் தீர உங்களுடைய வீடுங்கக்கூடிய ஏக்கம் தீரும் நிச்சயமாக.
நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமாங்க, நிச்சயமா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இருக்கிறதுலே கடகராசிக்காரவங்க லக்கியானவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எல்லாத்துக்கும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசணும். ஆனால் கடகராசிக்கு பேசுகிறப்ப அருவியாக கொட்டிருச்சு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகளையா. சுகமே சொல்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.